மாணவர்களை படி படின்னு சொல்கிற தலைவர் ஒரு பக்கம், இளைஞர்களே குடி குடின்னு சொல்கிற தலைவர் இன்னொரு பக்கம். யார் வேணுன்றதை மக்கள் தான் முடிவு பண்ணணும். ஒரு குருட்டு கணக்கு ஒன்று போட்டுட்டு இருக்காங்க. அது இதுக்கப்புறம் வாய்ப்பில்லை ராஜா அப்படின்னு தான் சொல்லணும். காலையில் ஸ்மார்ட் வாட்டர்னு ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த போட்ட மாலையில் இருக்க பூ கூட காயில பார்த்தா சாயந்தரம் அது வேலை செய்யும் போது என்னையை தூக்கி உச்சத்தில் உட்கார வச்சு அழகு பார்த்த நீங்கள் உங்களை நான் அந்த மாதிரி விட முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாத்தையும் விட்டு இறங்கி வராருன்னும் போது எவ்வளோ கேவலமான ஒரு ஆட்சிக்கு இடம் இருக்கும். மக்கள் இதை எல்லாத்தையும் புரிஞ்சிக்கணும். கேரளா போனால் கல் குடிக்கிறேன், ஆந்திரா போனால் கல் குடிக்கிறேன், தவறு இல்லை. இங்கே மட்டும் தான் அது தவறுங்கிறாங்கன்னா அதுக்குள்ளே இருக்க அரசியலை பிரித்து பார்க்க மக்களுக்கு தெரியும். இத்தனை வருஷம் ஆண்ட கட்சி பேண்ட கட்சின்றாங்கல்ல, அவங்க பண்ணக்கூடிய செயல்கள் தான். அதாவது முப்பது நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் நாங்கள் பழந்தின்னு கொட்டை போட்ட கட்சின்றாங்க. ஆனால் அவங்க நடந்துக்கக்கூடிய நடத்தையெல்லாம் பார்த்தா கீழ்த்தரமாக காரி துப்புற மாதிரி இருக்குது. ஒரு வீட்டோட தகப்பன் அப்படின்னும் போது அந்த தகப்பன் வந்து ஈனத்தனமாக நடந்துக்கிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு உறுப்பினர் சேர்க்கைன்னு ஒன்று பண்ணுற, உன் கட்சியில் கொள்கை நல்லா இருந்துச்சு, அது உண்மையிலேயே அதோட மேலே ஒரு பிடிப்பு இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக வந்து சேர போகிறானுங்க. நீங்களே என்ன பண்ணுறீங்கன்னாக்கா சும்மாக்கிறவனை லோன் வாங்கி தரவா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு என்ன பண்ணுற, ஃபேக்காக கொண்டு போயிட்டு அவன்கிட்ட ஒரு உறுப்பினர் கார்டை கொடுக்குற, அதை கிழிக்கிற மாதிரி பண்ணுற, என்னென்னவோ பண்ணி போடுற. சரி நீ போடுற, அட்லீஸ்ட் மண்டை மேலே இருக்க கொண்டையாவது மறைச்சியா, அதையும் கிடையாது. அப்படியே வந்து அவன் அப்பட்டமாக போட்டு உடைக்கிற மாதிரி விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்துட்டாங்க அங்கங்கே. அதை செஞ்சு பார்த்து இன்னும் இவனுங்க பழைய காலத்து அரசியலை பண்ணி சுற்றி நிற்கிறானுங்க. அதனால் ரொம்ப அவங்கள நினச்சா எங்களுக்கே ரொம்ப வருத்தமாக இருக்கும் உண்மையிலேயே. ரொம்ப எங்களுக்கு என்ன ரொம்ப வருத்தம்னா, அதாவது எங்களுக்கு வருத்தம் எதை வச்சு அப்படின்னாக்கா, இது த தமிழ்நாடு அரசு இந்த திமுக இவ்வளவு கீழ்த்தரமாக இருக்கே, மக்கள் மத்தியில் ஒரு நாலு ஓட்டுவாவது வாங்கணும்னு பார்த்தோம், அது கூட வாங்காமல் போயிட போகிறோம், அந்த வருத்தம்னு சொல்கிறேன். ஒரு தமிழக வாழ்வுரிமை கட்சி அப்படின்னு சொல்லிட்டு வண்டு முருகன் அவர் பேர், ஏதோ ஒரு பேர் அவருது, அவர் வந்து பார்த்தா கட்சி தலைவர்னு சொல்லிட்டு ஒரு ஈனத்தனமான ஒரு பேச்சு ஒன்று பேசுறாரு. அந்த பேச்சுக்கு பொதுமக்கள் ரொம்ப கண்டனமாக தெரிவிக்கிறாங்க, இந்த மாதிரி பேசக்கூடாது தவறு அப்படின்ட்டு. ஆனால் தமிழக அரசும் சரி காவல்துறையும் சரி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதாவது நான் என்ன கேட்குறேன், ஒரு உதவி செய்ய போகிறாங்க, வியாசார்பாடியில் குடிசைகள் எரிஞ்ச பகுதிக்கு உதவி செய்ய போகிறாங்க. அங்கே காவல்துறையை வச்சு நீங்கள் ஒரு அடக்குமுறை பண்ணுறீங்க, உதவி செய்ய போனவனை அடிக்கிறீங்க. ஆனால் பொதுமக்களை கொச்சையாக பேசினவனை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கீங்க. அப்படி போயிட்டு இருக்கு இன்றைக்கி காவல்துறையோட நிலைமை. அதாவது காவல்துறையை கையில் வச்சிருக்கிறது யார்? இந்த திமுக அரசு. அவங்க இப்படி தான். அதாவது என்னென்னா இப்போ இவங்களுக்கு எல்லாரும் கொடுக்கப்பட்ட அஜெண்டானா, யார் ஒருத்தர் விஜயை இழிவாக பேசுகிறீங்களோ, ஆபாசமாக பேசுகிறீங்களோ, கொச்சையாக பேசுகிறீங்களோ, அவங்களுக்கு தான், அவங்க கூட தான் கூட்டணி, அவங்களுக்கு தான் சீட்டுன்னு சொல்லிட்டாங்களா என்னன்னு தெரியல. எல்லாரும் பார்த்தீங்கன்னா முதலாளியை சந்தோஷப்படுத்த அந்த மன்னரை புகழ்ந்து பாடுவாங்க இல்லை இந்த புலவர்கள், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சரை பாடி பரிசில் பெறதுக்காக எல்லாரும் வந்து இந்த மாதிரி. நான் என்ன கேட்குறேன், உன் முதலாளியை நீ சந்தோஷப்படுத்தணும்னா வேறு ஏதாவது தொழில் பண்ணு, இல்லை கிளுகிளுப்பாக வேறு ஏதாவது பண்ணு, அதுக்கு என் தலைவன் தான் கிடச்சானா? நீ வந்து என்ன கேட்குற, நீ தளபதி குறித்து பேசு வேணான்னு சொல்ல, கருத்தியலை முன்வை, அதாவது அவர் கொள்கை ரீதியாக அவரோட அரசியல் ரீதியாக நீ பேசு, தவறு கிடையாது. அவர்கிட்ட பரிசு வாங்குற மக்களை பேசுறிய நீ, அது எவ்வளோ ஒரு தவறு யோசிச்சு பாரு. அவங்க யாருக்கு கொடுக்குறாரு அவர்? பிட் பாக்கெட் அடிக்கிறவன், கஞ்சா அடிக்கிறவன், பாலியல் குற்றம் செய்கிறவனுக்கா கொடுத்துட்டு இருக்காரு அவரு. நம்ம நாட்டுக்கு, நம்ம தமிழ்நாட்டை தூக்கி நிறுத்தக்கூடிய மாணவர்கள், படிப்பை தவிர அவர் எதுவுமே கிடையாதுன்னு சுற்றிட்டு இருக்க இந்த மாணவர்கள் மதிப்பெண்களை எடுத்து குவிச்சு இந்த மாணவர்களை பெற்றவங்களை நீ இந்த அளவுக்கு இழிவாக பேசியிருக்க. இதை வந்து அரசாங்கம் வேடிக்கை பார்க்குதுன்றது தான் ரொம்ப அவலமாக இருக்குது. தளபதி விஜய் அவர்கள் தவறான விஷயம் ஏதாவது ஒன்று செஞ்சார் அப்படின்னாக்கா நீங்கள் அதை வந்து கண்டிங்க, தப்பு கிடையாது. அவர் மாணவர்களை ஊக்குவிக்கிறதுக்காக எவ்வளோ பேர் அங்கே பேசுகிறாங்க. ஏன் இதுக்கு முன்னாடி நான் வந்தேன், என் தம்பி வர முடியல, இப்போ என் தம்பியோட பாசல இப்போ நான் வரேன், அது மாதிரி இந்த இடத்துக்கு வரணுன்றதுக்காக உட்காந்து படித்தோம் அப்படின்னு பல மாணவர்கள் இந்த இடத்துக்கு வரணுன்றதுக்காகவே பல பேர் படிக்கிறாங்க. அதுக்கு ஒரு காரணமாக இருக்கார் தளபதி விஜய். இதை அப்படி பேசாமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரொம்ப கொச்சையாக பேசுகிறாங்க. நான் என்ன கேட்குறேன், கொச்சையாக இதை பேசுகிறல்ல, இளைஞர்களுக்கு பீர் விருந்து வச்சது திமுக, அதை பற்றி ஏன் பேசலை? அப்போ எங்கே போனார் வண்டு முருகன்? நான் என்ன கேட்குறேன், பேச வேண்டிய விஷயங்கள் ஊர்படுறது இருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தில் அறிக்கையை வெளியிடுறாராம். எங்கே போச்சு உங்கள் டோல்கேட்டை உடைச்ச படைகள்? அப்போ எங்கே போச்சு? அவங்க குறித்து பேசணும்ல. அந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்கு நீங்கள் வந்து போராட்டம் வெடிச்சுங்கள, என்னடா பண்ணுறீங்க, என்னடா நடக்குதுன்னு கேட்டுங்களா? அப்போது ஓ முதலாளிக்கு சேர்ந்தவங்க எது பண்ணாலும் நீங்கள் கண்டுக்க மாட்டீங்க, ஓ முதலாளியை எதிர்த்து யார் வந்தாலும் நீங்கள் கேள்வி கேட்பீங்க, அது கூட கொச்சையாக பேசுவீங்க. ரொம்ப தவறு. உண்மையிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் கண்டிப்பாக அதுக்கெல்லாம் பதில் சொல்லுவாங்க. ரொம்ப ஈன ஈனத்தனமான செயல். நீங்கள் பாருங்கள், அதாவது இவங்க இங்கேயே ஒன்றும் பண்ண முடியல, இப்போ வந்து விளம்பரத்துக்காக சவுத் ஆப்பிரிக்கா வரைக்கும் போயிருக்காங்க இவங்க. தூங்கி எந்திரிக்கிறேன் காலையில், திடீர்னு பார்த்தா ஒரு செய்தி ஒன்று, என்னடா அப்படின்னாக்கா நம்ம தமிழ்நாட்டு முதல்வரோட சாதனைகள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஆப்பிரிக்காவை சார்ந்த இந்த தான்சானியான்ற பகுதியில் இருக்க பழங்குடிகள் வந்து அவரோட ஃபோட்டோ வச்சுட்டு குழுவா லில்லே முத்து வந்தாலும் டான்ஸ் ஆடுறாங்களாமா. அப்போ எனக்கு என்னன்னாக்கா, என்னடா அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லையே, இவர் நல்ல ஆட்சி கொடுத்தா கூட பரவாயில்ல, இவர் நல்ல ஆட்சி ஒன்றும் கொடுக்கலையே, இதெல்லாம் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லையே அப்படின்னு கொஞ்சம் சரி கமெண்ட் செக்ஷனில் ஓப்பன் பண்ணி அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தாக்கா ஒருத்தர் லிங்க் போட்டிருக்கான். அந்த லிங்கை கிளிக் பண்ணாக்கா நாலாயிரம் ரூபா காசை கொடுத்தா ஓம் படத்தை வச்சுட்டு ஆடு வாங்கி அப்படின்னு. ஆட்ட பாவிகளா, டேய் உள்ளூர் உருட்டு உருட்டா கண்டுபிடிச்சிருக்கீங்க, நாங்கள் உலக உருட்டு உருட்டாலும் கண்டுபிடிக்கிறோம், என்னடா நியாயமாடா இதெல்லாம், இதுக்கு இல்லையாடா ஒரு எண்டுன்ட்டு என்ன பண்ணாலும் அசிங்கப்படுறாங்க. அதான் சொன்னல, அதான் சொல்கிறேன் கலைஞர் டிவியில் நான் என்ன கேட்குறேன், ஒரு யூடியூப் சேனல் ஏதோ ஒரு வியூஸ்க்காக பேசுகிறான்னா அது வேறு.
கலைஞர் டிவிலேயே போட்டிருக்கேன்.
ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, ஒரு முதன்மையான ஊடகங்கள் வந்து ஒரு செய்தியை வந்து பரிசீலனை பண்ணி இதை போடலாமா வேணாமா அவங்க முதல் கொண்டு இவ்வளோ கேவலமாக போடுறாங்கன்னும் போது அப்போ எந்த ஒரு ஊடகத்தையும் நம்பவே கூடாது. புரியுதா இல்லையா? உனக்கு இதுதான் நியூஸ்னு காட்டுற எதுவுமே நியூஸே கிடையாதுன்றது இதுலேருந்து நமக்கு நல்லா பச்சையாக தெரியுது. அதாவது என்ன ஒன்றுமே இல்லை, விளம்பர மாடல் அரசு அப்படின்றத எங்கள் தளபதி அன்றைக்கே சொல்லிட்டாரு, அதை இன்றைக்கும் நிரூபிச்சிட்டு இருக்காங்க இவங்க. புரியுதா இல்லையா? நான் என்ன கேட்குறேன், இவங்க நல்ல அரசு நல்ல அரசுன்றீங்களே, இந்த சாப்பிடும்போது பள்ளிக்கூடத்தில் கூரை உடஞ்சி விழுது, அதெல்லாம் தெரியுமா தான்சானியாவில் இருக்கிற மக்களுக்கு? நான் கேட்குறேன் நான். அதாவது பள்ளி கல்வித்துறையில் இவங்க பண்ண சாதனைகள், ஏய் சத்துணவு சாப்பாடில் புழு கிடக்குதாண்டா, அதை பற்றி தெரியுமாடா அவங்களுக்கு? நான் கேட்குறேன், எந்த
குழந்தைங்களே வந்து பேசி அதை வீடியோ போட்டிருந்தாங்க.
பார்த்தேன், எல்லாத்தையும் பார்த்தேன். இதெல்லாம் கொண்டு போய் காமிச்சா உண்மையிலே ப புகழ்ந்து பாடினவன் வந்து அசிங்க அசிங்கமாக திட்டி போடுவான் போல, அந்த மாதிரி இருக்குது. அதாவது இவங்களே வந்து பார்த்தா காசை கொடுத்து அவனை பேச வைக்கிறது, இவனை பேச வைக்கிறது, இந்த ஆட்சி சூப்பராக இருக்குன்னு பேச வைக்கிறது, இன்னும் எவ்வளோ நாளைக்கு யோசிச்சு பாரு நீ. அதாவது நான் என்ன சொல்கிறேன், நல்லது பண்ணுறதை விட்டுட்டு சுற்றி இதை மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறதுக்கு பதிலா நல்லது பண்ணிட்டு போகலாம்ல. நான் சொல்கிறது புரியுதா இல்லையா? நல்ல விஷயம் பண்ணிட்டு போகலாம். இவ்வளோ கீழ்த்தரமாக இவ்வளோ விஷயத்துக்கு மூளையை போட்டு யோசிக்கிறேன், நல்லது பண்ணிட்டு போகலாம். ஒரு இருபத்தி ரெண்டு குடிசை எரிஞ்சு அங்கே மக்கள் வந்து வீடு வாசல் இல்லாமல் அவஸ்தைப்படுறாங்க. இங்கே பார்த்தோன்னா ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி போயிட்டு இருக்கு ஜோகர் பாபு தலைமையில். இது தேவையா நான் கேட்குறேன் நான்? அதாவது மக்கள் இதெல்லாம் பார்த்துக்கணும் உண்மையிலேயே. அது கேட்க போனால் காவல்துறையை வச்சு சட்டம் தன் கடமையை செய்யுது. இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கணும் உண்மையிலேயே. மக்கள் தான் உண்மையிலேயே சொல்கிறேன். அதாவது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் உங்களால் கோவப்பட முடியும். அந்த கோவத்தை நீங்கள் வந்து காசுக்காக வித்துட்டீங்க அந்த கோவத்தை அப்படின்னாக்கா திரும்பவும் சொல்கிறேன், அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு குடிஞ்சே தான் கிடக்கணும். மக்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். வேறு பொறுத்த வரைக்கும் டேடிக்கும் போயிட மாட்டோம், மோடிக்கும் போயிட மாட்டோம். சும்மானா இந்த பாஜக வந்துடுவான் பாஜக வந்துடுவான் இந்த பருப்பெல்லாம் அங்கே வச்சு கடைஞ்சிக்கோ, எங்கள் கிட்டலாம் தேவையில்லை. நாங்களா அது எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா தவெக வந்து பாஜகவோட பி டீம், பாஜகவோட பி டீம். ஏன் இவரா போனார் டெல்லிக்கு போயிட்டு பலான வேலைகளை பார்த்து பையனை காப்பாற்றுறதுக்கு தளபதி விஜயா போனார். யார் போனார் டெல்லிக்கு? யோசிச்சு பாருங்க நீங்கள். இது வரைக்கும் நிதி ஆயோக் கூட்டத்துக்கே போகாது, இப்போ நிதிக்காக போனாரா? எந்த நிதிக்காகவும் போகல, உதயநிதிக்காக போனார், வேற ஒன்றுமே கிடையாது. அவ்வளோதான். புரியுதா இல்லையா? சிம்பிள், அவ்வளோதான். அதாவது இவங்களுக்கு தேவைன்னா எதை வேணாலும் பண்ணிப்பாங்க. நாளைக்கே நாளைக்கு ஏதோ ஊழல் வழக்கில் இவங்க குடும்பம் மாட்டுது அப்படின்னாக்கா அப்படிலாம் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லாதீங்க. சத்தியமாக ஊழல் பண்ணக்கூடிய ஆட்கள், ஊழல்னா திமுக, திமுகனா ஊழல், அதில் பிரிக்கவே முடியாது ரெண்டுத்தையுமே, புரியுதா? அந்த மாதிரி நாளைக்கே ஊழல் பண்ணி இவங்க மாட்டினாங்க அப்படின்னாக்கா தமிழ்நாட்டு மக்களை அடமானம் வைக்கிறதுக்கு கூட தயங்க மாட்டாங்கன்றது இந்த ஒரு நிகழ்வுலேயே தெரிஞ்சுக்கணும் நம்ம. ஏன்னா மூணு வருஷமாக நிதி ஆயோக் போகாதவர் இன்னைக்கு மகனை பிடிச்சிட்டாங்க ஈடின்னு ஒன்று உடனே ஓடினாரா இல்லையா, பார்த்தீங்களா இல்லையா? அந்த மாதிரியான நிலைமையில தான் அரசாங்கம் போயிட்டு இருக்கு.
அவர் நிதியை காப்பாற்ற போயிருக்காரு, தமிழ்நாட்டு நிதியை காப்பாற்ற.
தமிழ்நாட்டு நிதி இல்லைங்க, அவர் மகன் உதயநிதியை காப்பாற்ற போயிருக்காப்புல. தமிழ்நாட்டு நிதி ஏன் மூணு வருஷமா போல போயிருக்கணும்ல, அப்போ ஏன் போகல? இவரே வீடியோ விட்டுருக்காரு, நான் வந்து போகல, அங்கே நடக்குது நிதி ஆயோக், நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கேன். அவ்வளோ மூணு வருஷமா மானசனா இருந்தவர் இப்போ எதுக்கு போனாருன்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா? யோசிச்சு பாருங்க. அது கூட ஏன் போகுது? இவர் அங்கே வரேன்னு செய்தி சொன்ன உடனே இங்கே இடி வந்து நம்ம கோர்ட்டு தடை விதிக்குது, இடி வந்து விசாரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு. எங்கே போனாங்க மூணு தம்பிகளும்? எங்கே போனாங்க தம்பிகளை காப்பாற்றுறதுக்கு? ஏன்னா தம்பியை மாட்டினா சின்னவர் உள்ளே போயிடுவார். அதனால் இது பல விஷயங்கள் இருக்குது, மக்களுக்கு தெரியுது. இன்றைக்கி மக்கள் வந்து அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, முன்ன மாதிரிலாம் கிடையாது. தளபதி விஜய் வந்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயமா நான் பார்க்குறேன். இளைஞர்கள் மத்தியில் அரசியல் பேசப்படுது, பெண்கள் மத்தியில் அரசியல் பேசப்படுது, எல்லாரும் கண்முழிச்சுக்கிறாங்க, ஒரு விஷயத்தை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி கேள்வி கிடையாது. அதாவது அதிமுக கொடுத்தாலும் இலவசத்தை வாங்கிப்பாங்க, திமுக கொடுத்தாலும் இலவசத்தை வாங்கிப்பாங்க. இன்றைக்கி ஆயிரம் ரூபான்னு வரும்போது ஆயிரம் ரூபாய் பிச்சை காசுன்னு ஆரம்பித்து ஆயிரம் ரூபாய் யாரோட காசு வரைக்கும் இன்றைக்கி போயிருக்கு. இன்றைக்கி புரியுதா இல்லை? அந்த மாதிரி எங்கள் காசு எடுத்து எங்ககிட்டயே கொடுக்குற, தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ கடனை வாங்கி நீ விலைவாசி ஏற்றி இவ்வளோ அளவுக்கு பண்ணது எல்லாமே இன்றைக்கி மக்கள் மத்தியில் பேசப்படுது. தளபதி விஜய் அவர்கள் வந்தது ஒரு நல்ல விஷயம், உண்மையிலே ஒரு மாற்றத்துக்காக தன்னோட கரியரையே விட்டுட்டு வந்திருக்காரு போது மக்கள் ஆதரிக்கணும். அவர் இப்போ இந்த ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கொடுக்கல, இருபது வருஷமாக கொடுத்துட்டு இருக்காரு. கல்விக்காக பல விஷயங்கள் பண்ணுறாரு. இப்போ தான் உங்களுக்கு தெரியுது. ஸோ தெரிஞ்ச உடனே எவனால தாங்கிக்க முடியல. நான் கேட்குறேன், இப்போ தாங்க முடியல, ஏன் முதல் வருஷம் பேசல, ரெண்டாவது வருஷம் பேசல, இப்போ எலெக்ஷன் கிட்டத்தில் ஏன் அவன் வரவன் போகிறவன் கண்டவன் நாயெல்லாம் ஏன் பேசிட்டு இருக்கு? நல்லா யோசிச்சு பாருங்க. இது எல்லாமே ஒரு அரசியல் தான். எல்லாமே சொல்றது புரியுதா இல்லையா?
ஏன் அவர் அரசியல் வந்திருக்கனால தான் பேசுகிறோம். அரசியல் வராமல் அவர் கொடுத்துருந்தாங்க பேசியிருக்க மாட்டோம்ல.
பார்த்துக்கோங்க, கேமரா ஜூம் பண்ணி காட்டுங்க, பின்னாடி பேனரில் பின்னாடி இருக்கிறத காமிச்சுக்கோ. ரெண்டாயிரத்தி பதிமூணு பார்த்துக்கோங்க. எதுவுமே அப்படின்னா நீங்கள் எடுத்தோன்னே பிளைண்டெல்லாம் சொல்லணும். தளபதி விஜய் அவர்கள் பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு மாணவர்களுக்காக. எதுக்காக? நம்ம நாட்டை முன்னேற்றணும் அப்படின்னாக்கா அதுக்கு முதல் விஷயம் கல்வி, மாணவர்கள் ரொம்ப முக்கியம். அவங்கள வந்து மேலே வரணும் அப்படின்னாக்கா மாணவர்கள் சலுகை செய்யறதில்ல, படிக்காதவனை கூட படிக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதுதான் தளபதி அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு. அந்த மாதிரி நபரை நம்ம வாழ்த்தணும் உண்மையிலேயே. ரொம்ப வந்து இவங்க நான் என்ன சொல்கிறேன், நீயும் நல்லது பண்ண மாட்டேன், நல்லது பண்ணுறவரையும் விட மாட்டேன் அப்படின்னும் போது எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு சொசைட்டிக்கு நம்ம இருக்கோம்னு யோசிச்சு பாருங்க. அதாவது தான் குடும்பம் மாணவர்களை படி படின்னு சொல்கிற தலைவர் ஒரு பக்கம், இளைஞர்களே குடி குடின்னு சொல்கிற தலைவர் இன்னொரு பக்கம். யார் வேணுன்றதை மக்கள் தான் முடிவு பண்ணணும் உண்மையிலேயே. அதாவது நான் பண்ண மாட்டேன் நல்லது, பண்ணுறவங்களே நான் குறை சொல்லுவேன் அப்படின்றது எப்படி இருக்குது?
ஸ்டார்டிங் அவருக்கு தான் இளைஞர்களே போதை பின்னாடி போகாதீர்கள்னு வீடியோவில் விட்டுருக்காரு.
தான் சொல்கிறேனே, போதை பின்னாடி போவாதன்னு இவரே சொல்லுவார், இவரே பீர் விருந்தும் வைப்பார், இவரே டாஸ்மாகையும் திறந்து வைப்பார். நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன், ரெண்டாயிரத்தி இருபதுல டாஸ்மாக மூடுன்னு போராட்டம் பண்ணிக்கல, கருப்பு சட்டை போட்டு இளம் விதவைகள் அதிகமாக இருக்காங்களே, இப்போ இளம் விதவைகளே இல்லையா? இன்றைக்கி டாஸ்மாக் திறக்கலையா? நான் என்ன கேட்குறேன், அன்றைக்கி இந்த யாருமே ஒருத்தர் கூத்தாடி ஒருத்தர் இருப்பானே, அவன் பேர் கூட என்னமோ ஒரு பேர், கோவனா என்னமோ ஒன்று, கோவன். அன்றைக்கி கோவன் வந்து ஆடி பாடி இந்த மாதிரி டாஸ்மாக மூடுன்னு ஜெயலலிதா பீரியடில் பண்ண எல்லாத்தையும் கண்டிச்சு டாஸ்மாக் இருக்கக்கூடாது. இன்றைக்கி டாஸ்மாக மூடிட்டாங்களா? அப்போ அதே டாஸ்மாக் தான் பொழப்பு நடத்திட்டு இருக்கீங்க, அதில் ஊழல் வேறு பண்ணிட்டு இருக்கீங்க இவ்வளோ. அப்போ பேசுகிற தகுதி என்ன இவங்களுக்கு இருக்கு? நான் ஒரே கேள்வி கேட்பேன். இது மாதிரி குறித்து கேள்வி கேட்குறாரு தளபதி அவர்கள், எல்லாத்தையும் மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறாரு அப்படின்ற அந்த ஒரே காரணத்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தளபதி அவர்களை வரவன் போகிறவன்லாம் முதலாளி சந்தோஷப்படுறதுக்காக பேசுகிறான். ஒன்றுமே இல்லை, பொட்டியை கொடுக்குறாங்க, எல்லாரும் உனக்கு தான் சீட்டு, திமுகவோட பேனர் இல்லைன்னா ஜெயிச்சிருவேன் அப்படின்னு மக்களோட தேவை இருக்குது. மக்கள் வந்து இன்றைக்கி கஷ்டப்படுறாங்க. அந்த கஷ்டம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீ நல்லா ஆட்சி கொடுத்தா அவர் வந்திருக்க மாட்டார். எங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அவரோட ரசிகர்களாக வந்து அவர் படத்தை எல்லாம் விட்டுட்டு போறாருன்னு போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. படம் நடிச்சிட்டு போ, பரவாயில்ல, இந்த நாட்டுக்கு நம்ம இந்த நாட்டில் பிறந்த சாபக்கேடு பரவாயில்ல, நாங்கள் இருந்துட்டு போகிறோம்னு விட்டுருவோம். ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, என்னையை தூக்கி உச்சத்தில் உட்கார வச்சு அழகு பார்த்த நீங்கள் உங்களை நான் அந்த மாதிரி விட முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாத்தையும் விட்டு இறங்கி வராருன்னும் போது மக்கள் அதை புரிஞ்சுக்கணும். இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்ககிட்ட ஓட்டுக்கு பணத்தை விற்றுக்கிட்டு இவங்க சொல்கிற அந்த பழைய அம்புலி மாமா கதையெல்லாம் நம்பிட்டு இருக்கிறதுக்கு இது அந்த காலம் கிடையாது. விர்ச்சுவல் வாரியர்ஸ் காரம். திமுக எனக்கு தெரிஞ்சு டெபாசிட் கூட வாங்காதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி நிலமை தான் போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு ஆறு மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன் எலெக்ஷனுக்கு. ஆறு மாதத்துலேருந்து எட்டு மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் அதுக்குள்ளே ஒழுங்காக பேரையாவது காப்பாற்றிக்கோங்க. இருக்கிற பேர் அந்த நாலஞ்சு ஓட்டாவது வரும், அதையாவது காப்பாற்றிக்கோங்கன்னு சொல்லுவேன் நான். தேவையில்லாமல் ஒருத்தனை தூண்டி விட்டு அவன் பேசுகிறான், திடீர்னு போயிட்டு உங்கள் முதலாளியை சந்தோஷப்படுத்துறேன்னு சொல்லி கீழே இருக்கவன் என்ன பண்ணுறான், உறுப்பினர் அட்டையை கிழிக்கிறான். உடனே போகிறீங்க ஸ்மார்ட் வாட்டர். அது உண்மையிலே பாரு, இவங்க பேர் வைக்கிறதால நடக்குதா என்னன்னு தெரியல. காலையில் ஸ்மார்ட் வாட்டர்னு ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த போட்ட மாலையில் இருக்க பூ கூட காயில பார்த்தா சாயந்தரம் அது வேலை செய்யும் போது அதுலேயும் ஊழல்கள் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி
ஸ்மார்ட்டா ஒர்க் ஆகுது bro.
அந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஊழல் பண்ணால் என்ன பண்ணுறது யோசிச்சு பாருங்க. நீங்கள் எவ்வளோ கேவலமான ஒரு ஆட்சிக்கு இடம் இருக்கும். மக்கள் இதை எல்லாத்தையும் புரிஞ்சிக்கணும். அதாவது நீங்கள் நினச்சிங்கன்னா பரந்தூரில் ஆயிரம் நாளை கடந்து இன்றைக்கி போராடிட்டு இருக்காங்க, இன்னும் அவங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கல. ஜாக்டோஜியோ அமைப்பு எட்டு முறை முதலமைச்சரை பார்த்து கூட இன்னும் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கல. தேர்தல் வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றப்படாத. இந்த மாதிரி பல கேள்விகள் உங்களுக்குள்ள பல கோவங்கள் இருக்கலாம். ஆனால் இந்த கோவத்தையெல்லாம் கேட்கக்கூடிய தருணத்தில் போயிட்டு நீ பணத்துக்கு ஓட்டை வித்துட்ட அப்படின்னாக்கா இன்னொரு அஞ்சு வருஷமும் நீ கோவத்தை அப்படியே அடக்கி தான் வச்சுட்டு இருக்கணும். திடீர்னு நீ கோவத்தில் பொங்கி எழுந்து கேட்டனாக்கா சட்டம் தன் கடமையை செய்யும், பார்த்துக்க, அவ்வளோதான் சொல்லுவேன் நான். ஸோ ஆட்சி அவ்வளோ கேவலமாக போயிட்டு இருக்கு. தலை உங்களுக்கு ஒரு மாற்றம் வேணும். அது தளபதினு சொல்லலை. நாங்கள் அதிமுக ஆட்சியை பார்த்துட்டோம், திமுக ஆட்சியை பார்த்துட்டோம், ஒரு புதிய மாற்றம் ஒன்று வேணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. டாஸ்மாக திறந்து வைக்கிறீங்க, கள்ளத்தானே காசு விடுறீங்க, ஏன் கல் இறக்க விட மாட்டீங்க? நான் என்ன கேட்குறேன், பணம் கல்கண்டு வேணும் உங்களுக்கு, சரியா? அந்த பனை மரத்தால் வரக்கூடிய எல்லாமே உங்களுக்கு வேணும். பணம் கல் மட்டும் வேணாம்னா எப்படி? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிஸ்டுகள் எடுக்கக்கூடிய இந்த போராட்டம் கல்லுன்றது வேணாம், ஆபத்து, தடைங்கிறீங்க, பண்ணக்கூடாதுங்கிறீங்க. கேரளாவில் கம்யூனிஸ்ட் ஆட்சி தானே, அவங்க எப்படி கவர்மெண்ட்டே அங்கே கல் விற்கிது? யோசிச்சு பாருங்க. நீங்கள் எல்லாமே லாஜிக்காக பார்த்தீங்கன்னாக்கா இங்கே போராடுற இதே கம்யூனிஸ்ட் அங்கே விற்கிது அப்படின்னாக்கா அதுதான் அரசியல். விஷயம் என்னன்னாக்கா கல்லுன்னு ஒரு விஷயம் வந்துருச்சு அப்படின்னாக்கா விவசாயிகள் கிட்ட போய் நிற்கிற மாதிரி ஆகிடும். மக்கள் கல் குடிக்க போயிடுவான், புரியுதா இல்லையா? ஒயின் ஷாப் பக்கம் போக மாட்டான். ஒயின் ஷாப் கிட்ட போகலனாக்கா டாஸ்மாக்கில் ஊழல் பண்ண முடியாது, சம்பாதிக்க முடியாது. முதலாளிகள் பெரிய ஒரு நிறுவனத்தை வச்சுப்பான், ஏசி ரூமில் உட்காந்துப்பான், ஆர்டர் கொடுப்பான், இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லுவான், உற்பத்தி பண்ணி விற்று கல்லா கட்டுவான். இங்கே அப்படி கிடையாது. எந்த ஒரு முதலாளி இறங்கி வெயிலில் வந்து மரம் வளர்த்து தண்ணியை ஊற்றி மேலே ஏறி இறக்குவானா கல்லை, யோசிச்சு பாரு. அப்போ விவசாயிகிட்ட வந்து நிற்பான். நாளைக்கு விவசாயிகிட்ட போய் நிற்கணும், அவன் சொல்கிறது தான் விலை, அவன் வைக்கிறது தான் டிமாண்டுங்கிற மாதிரி மாறிடும். அப்படின்றதுனால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது ஒன்றும் பண்ணவே கூடாது. எப்படி இந்த பீட்டான்னு ஒரு இயக்கம் வந்துச்சு, ஜல்லிக்கட்டுக்கு எப்படி இது பண்ணாங்க, அதே கான்செப்ட் தான் இங்கேயும். இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்துருச்சுன்னா முதலாளிகள் சம்பாதிக்க முடியாது. நாளைக்கே ஒரு பெரிய சாராய ஆலை இருக்குது அப்படின்னாக்கா அந்த ஆலைக்காரங்கிட்ட ஒரு கோடி எத்தனை எத்தனை கோடி வேணா நீ கேட்டு வாங்கிக்கலாம். இங்கே விவசாயிகிட்ட கேட்டு வாங்க முடியுமா உன்னால? அந்த மாதிரி பண்ண முடியாது. ஸோ கல்லுங்கிறது வரவே கூடாது, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. கல்லுங்கிறது நல்லது தான். நான் கேரளா போனால் கல் குடிக்கிறேன், ஆந்திரா போனால் கல் குடிக்கிறேன், தவறு இல்லை. இங்கே மட்டும் தான் அது தவறுங்கிறாங்கன்னா அதுக்குள்ளே இருக்க அரசியலை பிரித்து பார்க்க மக்களுக்கு தெரியும்.